அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் யமகண்ட காலத்தில் அவ்வப்போது குதிரைகளுக்கு கொள்ளும் மற்றும் பறவைகளுக்கும் செய்தால் தோஷங்கள் நீங்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு யானைக்கும் யானை பாகனுக்கும் உணவு தானம் வழங்குவதும், காகத்திற்கு அன்னம் அளிப்பதும், வீட்டில் நெல்லி மரம் வளர்ப்பதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆட்டுக்கறி உண்பதை தவிர்க்கவும். அத்தி மரம் வளர்த்து மயில்களுக்கு இரை அளித்து வர தங்கள் தோஷங்கள் நிவர்த்தி பெற்று வாழ்க்கையில் புதிய உச்சத்தை தொடலாம். மேலும் தங்கள் சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவாக இருந்து செயல்படுங்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நாகத்தை வணங்கி புற்றுக்கு பால் ஊற்றுவதும், நாவல் மரத்திற்கு நீர் விடுவதும், நாவல் மரத்தை தல விருட்சமாக கொண்ட கோயில்களுக்கு செல்வதும், வீட்டில் ஆந்தை படம் ஒன்றை வாங்கி வைத்து அதனை தினசரி பார்ப்பதும் தங்களுக்கு ஏற்படும் அனைத்து தோஷங்களும் நீங்கி வாழ்வில் வளம் பெற்று வாழ்வீர்கள்.